Pandian store Baakiyalakshmi ஒரு வழியாக இந்த ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் இன்னையோட முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ நாளையிலேருந்து தனித்தனி செப்பரேட்டாக போக போகுது. ஸோ இந்த மகா சங்கமம் அப்படின்னு கொண்டு வந்தாலும் இந்த சீரியல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் ஸ்டோரியை சுற்றி தான் போணுச்சு. ஸோ இதில் பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து பெருசாக எந்த ஸ்டோரியும் போகவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பாண்டியன் ஸ்டோர் தாங்க போயிருக்கு. ஸோ ரொம்பவுமே நல்லாவே போயிருக்கு. மகா சங்கமம் இந்த சீரியலோட டிஆர்பியும் நல்லாவே ரொம்பவுமே சூப்பராக போயிருக்கு. ஒரு வழியாக எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி கதிர் ராஜி இவங்க ரெண்டு பேர்த்தோட மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் பண்ணி வச்ச கோமதி வந்து எதுவுமே தெரியாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அமைதியாக நின்றுட்டாங்க. ஸோ பாக்கியா நான் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு குடும்பத்தையும் நிற்க வச்சு எல்லாத்து மத்தியிலையும் சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கெத்தாக சுற்றிக்கிட்டு இருந்த கதிர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு காரணம் வந்து யார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ அம்மா சொன்ன ஒரே வார்த்தைக்காக ராஜி கழுத்தில் தாலியை கட்டிட்டாப்புல. ஸோ என்ன தான் காதலிச்சு தாலி கட்டி இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாலும் இப்போ ராஜி எடுத்துகிட்டு வந்த பணம் நகை இது வேறையா வந்து பார்த்திங்கன்னா ராஜி பறி கொடுத்துட்டு நிற்கிது. ஸோ இந்த பழியும் வந்து நம்ம கதிர் மேலே தான் விழுவுது. ஸோ இதுதான் யாராலையும் ஏற்றுக்கவே முடியல. ஸோ என்ன தான் வேறு பழி போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நகையும் காசையும் திருடிக்கிட்டாப்புல அப்படிங்கிற ஒரு பழி வேறையா வந்து விழுந்திருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராஜியோட அப்பா சித்தப்பா இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பாண்டியனோட பிளான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ராஜியோட சின்ன சித்தப்பா இருக்கிறார் இல்லையா, பாண்டியன் வீட்டில் இருக்கிறார் இல்லைங்களா. ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக சந்தேகம் இருக்கும். ஏன்னா அவருக்கு என்ன உண்மையும் தெரியும் இல்லையா. ராஜி வந்து அந்த ரவுடியை தான் விரும்பினா, கதிருக்கும் ராஜிக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு இதுக்கப்புறம் கண்டிப்பாக முட்டி மோதி உண்மையை எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு கதிரே வந்து சொல்லிடுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அம்மா சொல்லி தான் கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கதிர் அப்படி இல்லைன்னா ராஜி இவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் சொல்லிடுவாங்க. ஸோ என்ன தான் பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசலைனாலும் கதிரையும் ராஜியும் இப்போ வீட்டுக்குள்ளாரையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடக்க போகுது? ஏன்னா ஆப்போசிட்லேயே அவங்க அப்பா வீடுல இருக்க போகிறாங்க. ராஜி டெய்லியும் அவங்கள ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ இவங்க மேரேஜ் எப்படி நடந்தது அப்படிங்கிற உண்மை எப்போ வெளியே வரும் அப்படின்னு தான் அடுத்த கட்டமாக எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.